இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் பிரம்ம ரிஷி அகத்திய மாமுனிவர் உத்தரவு. நவகிரக தீபம் எப்படி ஏற்றுவது? விளக்கப் பதிவு. சித்தன் அருள் 1726 பெங்களூரு சத்சங்க உத்தரவு.
வணக்கம் அடியவர்களே. நவம்பர் 12, 2024 அன்று பெங்களூரு சத்சங்கத்தில் பக்தர்களுக்கு குருநாதர் அகத்தியர் பெருமான் கொடுத்த உத்தரவு. பக்தர்கள் அனைவரும் நவகிரக தீபம் இதை கடைபிடித்து வர வேண்டும் என்று உத்தரவு தந்துள்ளார் குருநாதர் அகத்தியர் பெருமான். இந்த பதிவு நவகிரக தீபம் எப்படி ஏற்றுவது என்ற விளக்கப் பதிவு. அனைத்து அடியவர்களுக்கும் பகிரவும். சந்தேகங்கள் கமெண்ட் செய்யவும். உலகம் முழுவதும் இந்த நவகிரக தீபம் ஏற்ற உதவுங்கள். ஒவ்வொரு அடியவர்களும் ஆலயங்களுக்கே சென்று மக்களுக்கு எடுத்துக் கூறவும். வாருங்கள், எப்படி தீபம் ஏற்றுவது என்ற விளக்கப் பதிவின் உள் செல்வோம். அகத்திய மாமுனிவர் உரைத்து நவகிரக தீபம் ஏற்ற தேவையான பொருட்கள். 1. பட்டுத் துணி. 2. தூய மஞ்சள் பொடி. 3. தண்ணீர். 4. பட்டு துணியை நனைக்க ஒரு பாத்திரம். 5. 18 வெற்றிலைகள் நீரில் நன்றாக அலசி சுத்தம் செய்து கொள்ளுங்கள். 6. 18 பாக்குகள். 7. நவதானியங்கள். கோதுமை சூரிய பகவானின் தானியமாகும். நெல் அரிசி இது சந்திர பகவானின் தானியம் ஆகும். துவரை இது செவ்வாய் பகவானின் தானியமாகும். பச்சைப்பயறு இது புதன் பகவானின் தானியமாகும். கொண்டைக்கடலை இது குரு பகவானின் தானியமாகும். மொச்சை இது சுக்கிர பகவானின் தானியமாகும். கருப்பு எள் இது சனி பகவானுக்கு உரிய தானியமாகும். உளுந்து இது ராகு பகவானின் தானியமாகும். கொள்ளு இது கேது பகவானின் தானியமாகும்.
8 9 மண் அகல் விளக்குகள் 9 9 இலுப்பை எண்ணெய் அல்லது பசு நெய் அல்லது நல்லெண்ணெய் இவற்றில் ஏதாவது ஒன்று வேண்டும். 10 18 திரிகள். 11 கிராம்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய் இவை மூன்றையும் பொடித்து மாவாக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். 12 நவகிரக காயத்ரி மந்திரங்கள் அடங்கிய புத்தகம் அல்லது பிரிண்ட் அல்லது உங்கள் அலைபேசியில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அகத்திய மாமுனிவர் உரைத்த நவகிரக தீபம் செய்முறை. 1. ஒரு பட்டு துணியை நல்விதமாகவே தூய மஞ்சளில் இட்டு பின் நனையுங்கள் நீரினாலே. அதை கீழே வையுங்கள். 2. பட்டு துணியின் மேல் 9 இடங்களில் 2 2 வெற்றிலையாக வையுங்கள். எந்த வரிசையில் வைக்க வேண்டும் என்பது உங்கள் விருப்பமே.
3. அந்த 9 இடங்களில் உள்ள வெற்றிலையின் மேல் குறைந்தபட்சம் 2 பாக்குகள் வையுங்கள். 4. இப்போது நவதானியங்களை ஒவ்வொன்றாக ஒவ்வொரு வெற்றிலையின் மீதும் பரப்புங்கள். 5. அதன் மீது 9 மண் அகல் விளக்குகளை வையுங்கள்.
6. அதில் 2 திரிகளை இட்டு இலுப்பை எண்ணெய் அல்லது பசு நெய் அல்லது நல்லெண்ணெய் இவற்றில் ஏதாவது ஒன்று அதில் ஊற்றுங்கள். குருநாதர் கோவிலிலும் சரி வீட்டிலும் சரி இலுப்பை எண்ணெயை பயன்படுத்துவது சக்தியை தரும். இலுப்பை எண்ணெய்க்கு சக்திகள் அதிகம் என்று கூறியிருக்கின்றார். அதை நினைவில் கொள்க. 7. கிராம்பையும் பச்சை கற்பூரத்தையும் ஏலக்காயையும் இடித்து மாவாக வைத்துக் கொள்ள பொடியை விளக்கின் உள் இடுங்கள். 8. இப்போது 9 விளக்குகளில் ஜோதியை ஏற்றுங்கள். சந்திரனுக்கும் குருவானவனுக்கும் ராகுவானவனுக்கும் கேதுவானவனுக்கும் இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு தீபமாக நவதீபங்கள் ஏற்ற வேண்டும்.
9. இப்போது பின் வரும் நவகிரக தீபம் நீங்கள் வழிபாடு செய்ய தயாராக உள்ளது. சூரிய தீபம், சந்திர தீபம், செவ்வாய் தீபம், புதன் தீபம், குரு தீபம், சுக்கிர தீபம், சனி தீபம், ராகு தீபம், கேது தீபம்.
10. இந்த நேரத்தில் வேறு எந்த ஞாபகம் இருக்கக்கூடாது. அதாவது விளக்கை ஏற்றி காயத்ரி மந்திரத்தை செப்பும் பொழுது வேறு எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. 11. உங்கள் இல்லத்தில் உள்ள அனைவரிடம் சொல்லி அமைதியாக இருக்கச் சொல்லுங்கள். குடும்பத்துடன் இணைந்து இவ்வழிபாடு செய்தல் மிக நன்று. இல்லையெனில் நீங்கள் மட்டும் செய்யலாம். 12. இப்போது 9 நவகிரகங்களுக்கும் 108 முறை காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். அதாவது 9 முறை 108 972 முறை காயத்ரி மந்திர உச்சாடனம் செய்ய வேண்டும். 13. நவகிரக காயத்ரி மந்திரம். இப்போது வரிசையாக ஒவ்வொரு நவகிரகங்களுக்கும் நீங்கள் சொல்ல ஆரம்பிக்க வேண்டும். பின் வரும் அட்டவணையில் உள்ள அனைத்து நவகிரக மந்திரங்களும் ஒவ்வொன்றும் 108 முறை சொல்ல வேண்டும்.
சூரிய தீபம். கோதுமை பரப்பியுள்ள தீபம், அதனை நீங்கள் சூரியனாக நினைத்துக் கொள்ள வேண்டும். பின்வரும் சூரிய காயத்ரி மந்திரத்தை 108 முறை நீங்கள் செப்ப வேண்டும். சூரிய பகவானின் காயத்ரி மந்திரம். ஓம் பாஸ்கராய வித்மஹே திவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத். சந்திர தீபம். நெல் அல்லது அரிசி பரப்பியுள்ள தீபம், அதனை நீங்கள் சந்திரனாக நினைத்துக் கொள்ள வேண்டும். பின்வரும் சந்திர காயத்ரி மந்திரத்தை 108 முறை நீங்கள் செப்ப வேண்டும். சந்திர பகவானின் காயத்ரி மந்திரம். ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேமரூபாய தீமஹி தன்னோ சந்திர பிரசோதயாத்.
செவ்வாய் தீபம். துவரை பரப்பியுள்ள தீபம் அதனை நீங்கள் செவ்வாயாக நினைத்துக் கொள்ள வேண்டும். பின்வரும் செவ்வாய் காயத்ரி மந்திரத்தை 108 முறை நீங்கள் செப்ப வேண்டும். செவ்வாய் அங்காரக பகவானின் காயத்ரி மந்திரம். ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ அங்காரக பிரசோதயாத். புதன் தீபம். பச்சை பயறு பரப்பியுள்ள தீபம் அதனை நீங்கள் புதனாக நினைத்துக் கொள்ள வேண்டும். பின்வரும் புதன் காயத்ரி மந்திரத்தை 108 முறை நீங்கள் செப்ப வேண்டும். புதன் பகவானின் காயத்ரி மந்திரம். ஓம் கஜத் வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரசோதயாத். குரு தீபம். கொண்டைக்கடலை பரப்பியுள்ள தீபம் அதனை நீங்கள் குருவாக நினைத்துக் கொள்ள வேண்டும். பின்வரும் குரு காயத்ரி மந்திரத்தை 108 முறை நீங்கள் செப்ப வேண்டும். வியாழன் குரு பகவானின் காயத்ரி மந்திரம். ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். சுக்கிர தீபம். மொச்சை பரப்பியுள்ள தீபம் அதனை நீங்கள் சுக்கிரனாக நினைத்துக் கொள்ள வேண்டும். பின்வரும் சுக்கிர காயத்ரி மந்திரத்தை 108 முறை நீங்கள் செப்ப வேண்டும். வெள்ளி பகவானின் சுக்கிர காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர் ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரசோதயாத்.
சனி தீபம். கருப்பு எள் பரப்பியுள்ள தீபம் அதனை நீங்கள் சனியாக நினைத்துக் கொள்ள வேண்டும். பின்வரும் சனி காயத்ரி மந்திரத்தை 108 முறை நீங்கள் செப்ப வேண்டும். சனி பகவானின் காயத்ரி மந்திரம். ஓம் காகத் வஜாய வித்மகே கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ சனி பிரசோதயாத். ராகு தீபம். உளுந்து பரப்பியுள்ள தீபம் அதனை நீங்கள் ராகுவாக நினைத்துக் கொள்ள வேண்டும். பின்வரும் ராகு காயத்ரி மந்திரத்தை 108 முறை நீங்கள் செப்ப வேண்டும். ராகு பகவானின் காயத்ரி மந்திரம். ஓம் நாகத்வஜாய வித்மகே பத்ம ஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரசோதயாத்.
கேது தீபம். கொள்ளு பரப்பியுள்ள தீபம் அதனை நீங்கள் கேதுவாக நினைத்துக் கொள்ள வேண்டும். பின்வரும் கேது காயத்ரி மந்திரத்தை 108 முறை நீங்கள் செப்ப வேண்டும். கேது பகவானின் காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே சூல ஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரசோதயாத்.
இது குறித்த குருநாதர் அகத்திய மாமுனிவர் அருளிய வாக்குகள். 1. இப்படியே அனுதினமும் செய்ய வேண்டும். 2. இதெல்லாம் உங்கள் அனைவருக்கும் யான் வைக்கும் தேர்வு. 3. இதை நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டும். 4. அப்பனே அம்மையே, இதனை நிச்சயம் செய்து கொண்டே வாருங்கள். தை மாசி மாதங்கள் வரை. இந்த மாதத்தில் இருந்து தொடங்கி, அதாவது எப்பசி நடந்து கொண்டிருக்கின்றது, கார்த்திகை மார்கழி தை மாசி மாதம் வரை, ஆங்கில மாதம் மார்ச் வரை செய்து வர வேண்டும்.
5. அப்பனே நிச்சயம் அப்பனே ஒவ்வொரு நாளுக்கும் இதே போல தினமும் செய்து வர வேண்டும். 6. இதனால் என்ன பலன் என்று கேட்கக்கூடாது. தீபத்தை நல்முறையாக எதைப் பற்றியும் நினைக்காமல் ஏற்றுங்கள். 7. இதனால் உங்களுக்கும் புண்ணியங்கள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.
ஓம் அகத்தீசாய நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ.